காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
பற்று என்பது கூடாத குணங்களில் ஒன்று. ஆத்ம கடைத்தேற்றத்திற்கு பற்று கூடாது என்பது முற்ற பொருத்தமான உண்மை. திருவள்ளுவ நாயனார் பற்று விடற்கு என்றே அறிவுறுத்தி அருளினார். அவரும் பற்றற்றான் பற்றினை பற்றுக என்றுதான் பற்று விடுவதற்கான உபாயமாக உரைத்தருளினார். அதன் நுட்பம், சில பற்றுகள் அனுமதிக்கப்பட்டவை. மனித வாழ்க்கையை பொருள் பொதிந்ததாக ஆக்குவதற்கு அவை தேவை என்ற குறிப்பை உட்கொண்டதாகும். தெய்வீகப் பற்றுக்கு இணையானதாக இன்னொன்றை சொல்ல வேண்டுமென்றால் தேசப்பற்றித்தான் சொல்ல வேண்டும். இரண்டுமே பக்தி என்ற பெரும் பண்பின் உள்ளடக்கமானவையே. தெய்வ பக்தி என்பதற்கு ஒப்பாகவே தேசபக்தி என்பதையும் ஆன்றோர் அறிவித்தனர். தேசு உடையவன் தேசன், தேசு ஞானப்பேரொளி, தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசன் என்னும் மணிவாசகம் தேசுடைய ஈசனை தேசன் என்கிறது. தேசம் என்பதற்கு இணையான மற்றொரு சொல் நாடு என்பது. நாடா வளமுடையதும் விரும்பி நாடத்தக்கதும் ஆன பெரு நிலப்பரப்பே நாடு எனப்படும். தேசத்தை, நாட்டை உலகம் என்ற சொல்லால் குறிக்கும் தமிழ் இலக்கிய வழக்கம் ஒன்று உண்டு. உலகம் என்று சொல் உயர்ந்தவர்களின் உறைவிடம் என்பதாக அதற்கு ஒரு விளக்கம் சொல்வார்கள். அதன் கருத்து, நாட்டில் இழிந்தவர்கள் இருத்தலாகாது, உயர்ந்தவர்களின் உறைவிடமாகவே நாடு இருக்க வேண்டும் என்ற சிந்தனைச் செறிவான ஆசையாகும். நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிவோம், இது நமக்கே உடைமை என்ற பாரதியின் பாட்டுக்குரல் புறநானூற்று பாட்டுத்தொடர் ஒன்றின் புது வடிவம். செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்ற சேரமன்னன் தன் நாடு சிறிது என்று யாரும் சொல்லக்கூடாது என்பதால் பல நாடுகளை வென்றான். அவனுடைய நாடு விரிவடைந்தது. விளையாட்டுக்காகவாவது அவன் நாட்டை பிறர் ஓர் இன்பங்கருதியாவது அடைவதற்காகவாவது இது பொதுவானது என்று சொன்னால் வாழியாதனுக்கு பெருங்கோபம் வந்துவிடும். வையம் காவலர் வழிமொழிந்து ஒழுக, போகம் வேண்டி பொதுச்சொல் பொறாது, இடம் சிறிது என்னும் ஊக்கம் துறப்ப, ஒடுங்கா உள்ளத்து ஓம்பா ஈகை கடந்தடுசானை சேரலாதன் என்ற கபிலரின் பாட்டுத் தொடர் நாட்டுப்பற்றை நாட்டி உரைக்கிறது. இதனை பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் என்று பாட்டுக்கொரு புலவன் பாரதி நீட்டி முழங்குகிறார்.
முனைவர் மா.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.